குப்பை கோழி தனிப்போர் போல விழியாங்கு விழியின் அல்லது களைவார் இல் யான் உற்ற நோயே என்று குறிப்பிடுகிறார். இன்னொன்று, இந்த பாடல் வேறொரு அற்புதமான ஒரு உருவக கதையை நம் கண் முன்னால் வைக்கிறது. இந்த குருவ உருவக கதையை எழுதவர் கோத்தால் லெஸ்லிங் என்பவர். ஒரு கோழி தன்னுடைய பார்வையை இழந்து விடுகிறது. அந்த காலத்தில் யாரும் உணவு போட்டெல்லாம் கோழிகளை வளர்த்ததில்லை. அவை குப்பைகளை கிளறும், அதில் கிடைப்பவற்றை உண்ணும். அந்த கோழி பார்வையை இழந்த பிறகு கூட குப்பையை கிளறும். அது குப்பையை கிளறியதும் அருகிலேயே குப்பையை கிளறாமல் இருக்கின்ற ஒரு திருட்டு கோழி இது கிளறியதும் அதில் இருக்கிற புழுவை சாப்பிட்டு விடும். ஆனாலும் தெரியாமல் அது கிளறிக்கொண்டே இருக்கும், இது தின்று கொண்டே இருக்கும் என்பதுதான் அந்த உருவக்கதை. பல வகைகளில் விழிப்புணர்வு இல்லாதவர்களுடைய உழைப்பை மற்றவர்கள் சுரண்டுகிறார்கள் என்பதைத்தானே இந்த கதை சொல்லி காட்டுகிறது. உழைத்து கொண்டே இருக்கிறார்கள், ஆனால் தான் சுரண்டப்படுகிறோம் என்பதே தெரியாமல் விழிப்புணர்வில்லாமல் வாழ்கிறவர்களின் உழைப்பை சுரண்டித்தான் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த குப்பை கோழியார் எழுதிய கவிதைக்கும் லெஸ்லிங் எழுதிய அந்த உருவக கதைக்கும் தொடர்பு படுத்தி நம்மால் பார்க்க முடிகிறது. நம்மிடையே இருக்கிற ஒரு நாட்பட்ட கேள்வி, கோழி முன்பு வந்ததா முட்டை முன்பு வந்ததா என்பது. இதற்கு அறிவியல் ரீதியான ஒரு விளக்கத்தை நாம் அறிந்தே ஆக வேண்டும். கோழி வந்ததா முட்டை வந்ததா என்று கேட்டால் முட்டைதான் வந்தது. ஏனென்றால் கோழி முட்டையிடுவதற்கு முன்னாலே வேறு சில விலங்குகள் முட்டையிட்டன. மீன் முட்டையிட்டது, தவளை முட்டையிட்டது. அப்படி சரியான கேள்வி கோழி முன் வந்ததா கோழி முட்டை முன் வந்ததா என்பதுதான். பரிணாம வளர்ச்சி என்பது படிப்படியாக நிகழ்வது. பரிணாம வளர்ச்சிக்கும் புரட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய வேறுபாடு உண்டு. புரட்சி என்பது திரும்பக்கூடியது, ஆனால் பரிணாம வளர்ச்சி திரும்பாது. புரட்சி வேகமாக நடக்கும், பரிணாம வளர்ச்சி மெதுவாக நடக்கும். ஒரு முறை நடந்தால் திரும்ப நடக்காது. உயிரினங்கள் படிப்படியாகத்தான் பரிணாம வளர்ச்சி அடையும். பல லட்சம் ஆண்டுகள் கூட பரிணாம வளர்ச்சி அடைவதற்கு ஆகும். உதாரணமாக மனிதன் வாலில்லாத குரங்கிலிருந்து இரண்டு கிளைகளாக பிரிகிறான். ஒன்று சிம்பன்சி, இன்னொன்று மனிதன்.
இந்த இரண்டு பிரிவுகளாக பிரிவதற்கு லட்சக்கணக்கான ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்கும். ஒவ்வொரு நிமிடமும் பரிணாம வளர்ச்சி நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால்தான் ரிச்சர்ட் டாக்கின்ஸ் இருத்தல் என்பது கஞ்சத்தனமான காசாளன், அது ஒரு நொடியை கூட வீணடிப்பதில்லை என்று குறிப்பிடுகிறார். எனவே முதலில் கோழி இருந்ததற்கு முன்பு ஒரு புரோட்டோ கோழி, கோழிக்கு முன் வடிவம் ஒன்று இருந்திருக்க வேண்டும். அதற்கு முன்பு ஒரு வடிவம், அதற்கு முன்பு ஒரு வடிவம், இப்படி இருந்து கொண்டே இருந்திருக்க வேண்டும். இப்படி மாற்றங்கள் நிகழுகிற போது அந்த கோழிக்கு முன்னான முன்கோழி ஒரு முட்டையை இடும். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், எந்த உயிரினத்திலும் மரபுக்கூறுகள் நூறு சதவிகிதம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுவது இல்லை. அதில் சற்று வேறுபாடு இருக்கும். அது தொண்ணூத்தி ஒன்பது ஒன்பது சதவிகிதமாக இருக்கலாம். திடீரென சில மாற்றங்கள் ஏற்படுவது உண்டு. அதுதான் மரபு திரிவு என்று சொல்வார்கள். அந்த மரபு திரிவுகளின் காரணமாகத்தான் புயிர் புது உயிரினங்கள் ஏற்படுகின்றன. அப்படி ஒரு கோழி முட்டையிடுகிற போது அந்த முட்டையிலே மரபு திரிவுகள் ஏற்பட்டு மாற்றங்கள் ஏற்பட்டு அது பொரிந்து வெளியே வருகிற போது கோழி வந்திருக்க வேண்டும். அப்படி பார்க்கிற போது கோழி முன் வந்ததா முட்டை முன் வந்ததா என்றால் முட்டைதான் முன் வந்தது, கோழி பின்னால் தான் வந்தது. எனக்கு இன்னொரு வரலாற்று சம்பவம் நினைவுக்கு வருகிறது. கொலம்பஸ் வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று பயணம் பட்டு அவற்றை கண்டறிவது என்று பேசிக் கொண்டிருக்கிற போது உணவு மேடையில் இருந்த மற்றவர்களெல்லாம் கொலம்பஸை பார்த்து கிண்டல் செய்தார்கள். அவர்கள் இவ்வாறு கேலி பேசுவதை பார்த்து கொலம்பஸ் அவர்களிடம் கேட்டார், இந்த முட்டையை நீங்கள் நிற்க வைக்க முடியுமா? யாராலும் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். நான் நிற்க வைக்கிறேன் என்று அதனுடைய அகலமான பகுதியை சற்று தட்டி நிற்க வைத்தார் கொலம்பஸ். அப்போதுதான் அவருடைய திறமையை அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். கோழிகள் எப்படி உருவாயின என்பதை மருத்துவர்களும் விஞ்ஞானிகளும் கூறுகிறார்கள். அதற்கு மூதாதையராக இருந்தது காட்டு சிவப்பு கோழி என்பதுதான் என்று கூறுகிறார்கள். அந்த காட்டு சிவப்பு கோழியிலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்துதான் கோழிகள் உண்டாயின. ஆனால் அந்த கோழிகளுக்கு மஞ்சள் தோல் இருப்பதற்கு காரணம் இந்தியாவில் இருந்த சாம்பர் காட்டு கோழிகளும் ஒரு காரணம். அதன் வால் இப்படி இருப்பதற்கு இலங்கையில் இருந்த காட்டுக்கோழிகளும் பச்சை காட்டுக்கோழிகளும் காரணமாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார்கள். தமிழ் மொழியை பொறுத்தவரை அதனுடைய சிறப்பு நம்முடைய கோபால நாராயணமூர்த்தி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல பல பாடல்களை யார் எழுதினார்கள் என்பதே தெரியவில்லை.
நம்முடைய தமிழர்களுடைய சிறப்பே செய்வது முக்கியம், செய்பவர் முக்கியம் அல்ல. நாம் சிற்பங்களை செதுக்கி இருக்கிறார்கள், எதிலும் அவர்கள் பெயர் இல்லை. பல பாடல்களை எழுதியிருக்கிறார்கள், யார் எழுதினார்கள் என்று தெரியாது. பல அற்புதமான கட்டடங்களை கட்டினார்கள், யார் கட்டினார்கள் என்று தெரியாது. மைக்கேல் ஆஞ்சலோ மிகப்பெரிய சிற்பி என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். அவர் வடித்த சிற்பங்களை எல்லாம் பட்டியலிடுகிறார்கள். அத்தனை சிற்பங்களையும் மைக்கேல் ஆஞ்சலோ வடிக்கவில்லை. அவற்றின் சிறிய வடிவத்தை அவர் வடிப்பார், சீடர்கள் தான் பெரிய வடிவத்தை வடிப்பார்கள். ஆனால் அத்தனையும் மைக்கேல் ஆஞ்சலோவுடையது. தமிழ் இலக்கியங்களை எடுத்துக்கொண்டால் பெயர் தெரியாத அற்புதமான பாடல்களை பலர் பாடியிருக்கிறார்கள். உதாரணமாக யாயும் நியாயும் யாராகியரோ என்கிற ஒரு பாடல். செம்புல பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்று இருவரிடையே இருக்கிற நேசம் பூர்வீகத்தை எல்லாம் பார்க்காமல் நிகழ்வதை குறிப்பிடுகிற ஒரு பாடல். யார் எழுதினார் என்று தெரியவில்லை, அற்புதமான பாடல். அதை எழுதியவருக்கு செம்புல பெயல் நீரார் என்றே பெயர் கொடுத்து விட்டார். அதை போல ஒரு பறவையை இவ்வளவு நுணுக்கமாக ஒருவர் தன்னுடைய பாட்டில் வடிக்க முடியுமா என்பதற்கு நாராய் நாராய் செங்கால் நாராய், அதிலே அந்த பணம் பழம் பணங்கிடங்கு பிளந்ததை போல அதனுடைய மூக்கு இருக்கும். நீங்கள் செங்கால் நாராயை பார்த்தால் இதை பற்றி தியாடர் பாஸ்கரன் சொல்கிறார், இது நம் நாட்டு பறவை அல்ல, நம் நாட்டிற்கு வலசை வருகிற ஒரு பறவை. அதனால்தான் அதிலே அந்த கவிஞர் கூறுகிறார், நீ வடக்கிலிருந்து தெற்கு போக நே போக நேர்ந்தால் எங்கள் ஊர் சத்திமுத்தி ஊருக்கு சென்று அங்கே இருக்கிற வாவியில் தங்கினால் என்று. அவர் யார் எழுதினார் என்று தெரியாது. எனவே அவருக்கு பெயர் சத்திமுத்தி புலவர். அதை போல குப்பை கோழியார் என்று ஒரு புலவர். அந்த குப்பை கோழியார் ஒரு பாடலை பாடுகிறார். குப்பையிலே மேய்ந்து கொண்டிருக்கிற இரண்டு கோழிகள் சண்டையிட்டால் அவை தொடர்ந்து சண்டையிட்டுக் கொண்டே இருக்கும். அவற்றை யாராவது விரட்டிவிட்டால் உண்டு, அல்லது தாங்களே பலத்தை இழந்து பிரிந்தால்தான் உண்டு. அதை போல அவளுக்கு ஏற்பட்ட தன்னுடைய காதலனை பிரிந்த அந்த பிரிவாற்றாமை தானாக தணிந்தால்தான் உண்டு என்கின்ற பொருளில் ஒரு பாடலை இந்த குப்பை கோழியார் எழுதியிருக்கிறார். அந்த குப்பை கோழியார் எழுதியிருக்கிற பாடல், குப்பை கோழி தனிப்போர் போல விழியாங்கு விழியின் அல்லது களைவார் இல் யான் உற்ற நோயே என்று குறிப்பிடுகிறார்.
இன்னொன்று, இந்த பாடல் வேறொரு அற்புதமான ஒரு உருவக கதையை நம் கண் முன்னால் வைக்கிறது. இந்த குருவ உருவக கதையை எழுதவர் கோத்தால் லெஸ்லிங் என்பவர். ஒரு கோழி தன்னுடைய பார்வையை இழந்து விடுகிறது. அந்த காலத்தில் யாரும் உணவு போட்டெல்லாம் கோழிகளை வளர்த்ததில்லை. அவை குப்பைகளை கிளறும், அதில் கிடைப்பவற்றை உண்ணும். அந்த கோழி பார்வையை இழந்த பிறகு கூட குப்பையை கிளறும். அது குப்பையை கிளறியதும் அருகிலேயே குப்பையை கிளறாமல் இருக்கின்ற ஒரு திருட்டு கோழி இது கிளறியதும் அதில் இருக்கிற புழுவை சாப்பிட்டு விடும். ஆனாலும் தெரியாமல் அது கிளறிக்கொண்டே இருக்கும், இது தின்று கொண்டே இருக்கும் என்பதுதான் அந்த உருவக்கதை. பல வகைகளில் விழிப்புணர்வு இல்லாதவர்களுடைய உழைப்பை மற்றவர்கள் சுரண்டுகிறார்கள் என்பதைத்தானே இந்த கதை சொல்லி காட்டுகிறது. உழைத்து கொண்டே இருக்கிறார்கள், ஆனால் தான் சுரண்டப்படுகிறோம் என்பதே தெரியாமல் விழிப்புணர்வில்லாமல் வாழ்கிறவர்களின் உழைப்பை சுரண்டித்தான் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த குப்பை கோழியார் எழுதிய கவிதைக்கும் லெஸ்லிங் எழுதிய அந்த உருவக கதைக்கும் தொடர்பு படுத்தி நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னொன்று பாடல். இந்த பாடலில் மருதன் இளநாகனார் எழுதியிருப்பது. அதிலே முதுநரை மக்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள், சூதாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏற்படுத்திய பள்ளங்களில் காட்டுக்கோழிகள் வந்து முட்டையிட்டு சென்று விடுகின்றன என்று அவர் எழுதுகிறார். இந்த காட்டுக்கோழிகளை தமிழ் இலக்கியத்தில் பல இடங்களில் உருவகப்படுத்தியிருக்கிறார்கள். இதிலிருந்து ஒன்று புரிந்து கொள்ள முடிகிறது, காட்டுக்கோழிகளுக்கும் நாட்டுக்கோழிகளுக்கும் இருந்த தொடர்பை நம்முடைய கவிஞர்கள் அறிந்திருக்கிறார்கள். இரண்டாவது, இயற்கையோடு இயைந்து வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இயற்கையை நேசித்து அவதானித்து வியந்து வாழ்ந்ததனால்தான் அவற்றை பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. வள்ளின் நல்லகம் நிறைய பல்பொறி கானக வாரணம் ஈனும் காடாகிய வெளியும் நாடுடையாரே என்பது அந்த பாடல். இன்னொரு பாடல், இது குழற்றத்தனார் என்பவர் எழுதிய பாடல். இந்த குழற்றத்தனார் எழுதிய இந்த பாடலில் ஒரு செவிலித்தாயை தாயார் அனுப்புகிறார். மகளை முல்லை நிலத்திலே இருக்கிற ஒரு தலைவனுக்கு திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள்.
திருமணமான பிறகும் கணவனும் மனைவியும் அன்பாக இருக்கிறார்களா என்று பார்ப்பதற்கு செவிலித்தாயை அனுப்பி வைக்கிறார். தமிழ் இலக்கியங்களில் இரண்டு முக்கியமான பாத்திரங்கள் நாம் கண்டு வியக்க வேண்டியவை. ஒன்று தோழிகள், இன்னொன்று செவிலித்தாய்கள். இலக்கியத்தில் கோழிகள் என்று பேசுவதைப் போல இலக்கியத்தில் தோழிகள் என்றும் பேசலாம். அந்த செவிலித்தாய் என்பவள் தாயை விட மிகுந்த அன்பு செலுத்துவாள், அனுசரணையாக இருப்பாள், உணர்வுகளை புரிந்து கொள்வாள். அந்த செவிலித்தாயை அனுப்பி பார்ப்ப பார்த்து வருக பார்த்து வர சொல்கிறாள். அதற்கு குழற்றத்தனார் கொடுக்கிற விளக்கம், அவள் எப்படிப்பட்ட முல்லை நிலத்தில் இருக்கிற தலைவன் வீட்டிற்கு செல்கிறாள் என்பதற்கு பல காட்டுக்கோழிகளுடைய குரலை உடைய அந்த கோழி பல்வேறு விதமான புள்ளிகளை உடையது. அதன் மீது நீர் படுகிற மாது முல்லையிலே புதரிலிருந்து எழுந்த அந்த மலரிலிருந்து நீர்த்துளி தெளித்து விடுகிறது. அப்படிப்பட்ட முல்லை நிலத்தில் தலைவியை காண செவிலித்தாய் செல்கிறாள். அங்கே சென்ற பிறகுதான் அவள் அறிகிறாள், வேந்தன் ஒரு பணியை கொடுத்தால் கூட தேரிலே சென்ற தலைவன் அதை விரைவில் முடித்துவிட்டு தலைவியை காண்பதற்காக ஓடோடி வந்து விடுகிறான். அவ்வளவு அன்பாக அவர்கள் இருக்கிறார்கள் என்கிற தகவலை அந்த கவிதையில் அவர் தெரிவிக்கிறார். இன்னொன்று, தங்கால் பொற்கொல்லன் என்பவர் குறுந்தொகையிலே எழுதிய பாடல். இந்த காட்டு பூனைகள் கோழிகளை வேட்டையாடுவதற்காக வரும். அதை பற்றிய ஒரு பாடல். ஒரு காட்டு பூனை அந்தி சாய்கிற நேரத்தில் கோழிகள் அடையும் இடத்திற்கு வருகிறது. அங்கே ஒரு கோழி குஞ்சு மட்டும் இருக்கிறது. அது அந்த பூனையை பார்த்ததும் வீறிட்டு கத்துகிறது. அந்த ஓசையை கேட்டு பருத்தியை நெய்து கொண்டிருந்த அந்த பெண் கைவிளக்கை எடுத்துக்கொண்டு அங்கே வருகிறாள். அப்போது அந்த சேவலும் வருகிறது. இருவரையும் பார்த்ததும் அந்த கோழி குஞ்சின் பதற்றம் தணிந்து விடுகிறது என்று எழுதுகிறார். அகநானூற்றிலும் இப்படிப்பட்ட ஒரு குறிப்பு வருகிறது. வேலி உடைய அந்த நிலத்தில் மாலை வேளையில் வரகுகளெல்லாம் காய வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த இடத்தில் ஒரு காட்டுப்பூனை கோழிகள் அடையும் இடத்தை தேடி வருகிறது பிடித்து செல்வதற்காக என்று ஒரு பாடலை எழுதுகிறார்.
குறுந்தொகையில் அள்ளூர் நன்முல்லை என்பவர் ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். அந்த பாடல், காதலர்கள் இருவரும் கோழி கூவுகிற நேரத்தில் பிரிகிறார்கள். அது எப்படி என்றால், ஒரு பழத்தை ஒரு வாளால் இரண்டாக பிளப்பதைப் போல ஒரு வேதனை தருகிற ஒன்று என்று குறிப்பிடுகிறார். குக்கு என்றது கோழி, அதனெதிர் துக்கென்றென்றால் என் தூய நெஞ்சம் தோ தோடாய் காதலர் பிரிக்கும் வாள்போல் வைகறை வந்தன்றால் எனவே என்பது அந்த பாடல். அந்த வைகறை வருகிற போது அவர்கள் பிரிய வேண்டும் என்பதற்காக அது ஒரு பழத்தை இரண்டாக பிளப்பதை போன்ற ஒரு வேதனையை தந்தது என்று அவர் குறிப்பிடுகிறார். நற்றிணையிலே ஒரு பாடல், எப்படி ஆணும் பெண்ணும் இருக்க வேண்டும் என்பதற்கும் ஒரு ஆண் எவ்வாறு தன்னுடைய இணையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்கும் தமிழ் இலக்கியத்திலே பல்வேறு பாடல்கள் இருக்கின்றன. ஆண்தான் விட்டு கொடுக்க வேண்டும் என்பதை தமிழ் இலக்கியங்கள் சொல்லிக் கொடுக்கின்றன. சிறுபஞ்ச மூலத்திலே ஒரு பாடல் கூட நாம் படித்திருக்கிறோம். சுனையின் சிறுநீரை எய்தாதென்றெண்ணி பிணைமாத்தான் இனிதுண்ண வேண்டி கள்ளத்தின் ஊச்சும் சுரமென்ப காதலர் உள்ளம் படர்ந்த நெறி. இரண்டு மான்கள் ஒரு பாலை நிலத்திலே சென்று கொண்டிருக்கின்றன. தண்ணீர் கிடைப்பது கடினம். அங்கே ஒரு சின்ன குட்டையிலே தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இரண்டுக்கும் தாகம், இரண்டும் வாயை வைக்கின்றன. ஆனால் ஆண் மான் குடிப்பதைப் போல நடிக்கிறது, பெண் மான் குடிக்கிறது. இதுதான் அந்த பாடல். அதை போலதான் இந்த நற்றிணையிலே வருகிற ஒரு பாடலில் ஒரு கானக வாரணம், அது ஈரமணலை தோண்டுகிறது. அதிலே ஒரு நீண்ட மண்புழுவை பார்க்கிறது. உடனே தான் உண்ணவில்லை, தன்னுடைய பேடையை அழைக்கிறது, அதை உண்ணச் சொல்லி பார்த்து ரசிக்கிறது என்று அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பல்பொறி காம காமரு தகைய காண வாரணம் பெயல் நீர் போகிய வியல் நெடும் புறவில் புலரா ஈர்மணல் மிளிரக் கெண்டி நாளிரை கவர மாட்டி தன் பேடை நோக்கிய பெருந்தகை நிலையே என்று அந்த நற்றிணை பாடல் குறிப்பிடுகிறது.
உரனன்னன் தோட்டியான் ஓரேந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து முயூவ விளக்கம். அறிவு என்னும் கருவியினால் ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்கி காக்க வல்லவன் மேலான வீட்டிற்கு விதை போன்றவன் சாலமன் பாப்பையா விளக்கம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து யானைகளும் தத்தம் புலன்கள் ஆகிய ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை ஆகியவற்றின் மேல் செல்லாமல் அவற்றை மன உறுதி என்னும் அங்குசத்தால் காப்பவன் எல்லாவற்றிலும் சிறந்ததாகிய வீட்டுலகிற்கு ஒருவிதை ஆவான். கலைஞர் விளக்கம். உறுதி என்ற அங்குசம் கொண்டு ஐம்பொறிக. உரனன்னன் தோட்டியான் ஓரேந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து முயூவ விளக்கம். அறிவு என்னும் கருவியினால் ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்கி காக்க வல்லவன் மேலான வீட்டிற்கு விதை போன்றவன் சாலமன் பாப்பையா விளக்கம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து யானைகளும் தத்தம் புலன்கள் ஆகிய ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை ஆகியவற்றின் மேல் செல்லாமல் அவற்றை மன உறுதி என்னும் அங்குசத்தால் காப்பவன் எல்லாவற்றிலும் சிறந்ததாகிய வீட்டுலகிற்கு ஒருவிதை ஆவான். கலைஞர் விளக்கம். உறுதி என்ற அங்குசம் கொண்டு ஐம்பொறிக. உரனன்னன் தோட்டியான் ஓரேந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து முயூவ விளக்கம். அறிவு என்னும் கருவியினால் ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்கி காக்க வல்லவன் மேலான வீட்டிற்கு விதை போன்றவன் சாலமன் பாப்பையா விளக்கம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து யானைகளும் தத்தம் புலன்கள் ஆகிய ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை ஆகியவற்றின் மேல் செல்லாமல் அவற்றை மன உறுதி என்னும் அங்குசத்தால் காப்பவன் எல்லாவற்றிலும் சிறந்ததாகிய வீட்டுலகிற்கு ஒருவிதை ஆவான். கலைஞர் விளக்கம். உறுதி என்ற அங்குசம் கொண்டு ஐம்பொறிக. உரனன்னன் தோட்டியான் ஓரேந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து முயூவ விளக்கம். அறிவு என்னும் கருவியினால் ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்கி காக்க வல்லவன் மேலான வீட்டிற்கு விதை போன்றவன் சாலமன் பாப்பையா விளக்கம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து யானைகளும் தத்தம் புலன்கள் ஆகிய ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை ஆகியவற்றின் மேல் செல்லாமல் அவற்றை மன உறுதி என்னும் அங்குசத்தால் காப்பவன் எல்லாவற்றிலும் சிறந்ததாகிய வீட்டுலகிற்கு ஒருவிதை ஆவான். கலைஞர் விளக்கம். உறுதி என்ற அங்குசம் கொண்டு ஐம்பொறிக. உரனன்னன் தோட்டியான் ஓரேந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து முயூவ விளக்கம். அறிவு என்னும் கருவியினால் ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்கி காக்க வல்லவன் மேலான வீட்டிற்கு விதை போன்றவன் சாலமன் பாப்பையா விளக்கம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து யானைகளும் தத்தம் புலன்கள் ஆகிய ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை ஆகியவற்றின் மேல் செல்லாமல் அவற்றை மன உறுதி என்னும் அங்குசத்தால் காப்பவன் எல்லாவற்றிலும் சிறந்ததாகிய வீட்டுலகிற்கு ஒருவிதை ஆவான். கலைஞர் விளக்கம். உறுதி என்ற அங்குசம் கொண்டு ஐம்பொறிக.
உரனன்னன் தோட்டியான் ஓரேந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து முயூவ விளக்கம். அறிவு என்னும் கருவியினால் ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்கி காக்க வல்லவன் மேலான வீட்டிற்கு விதை போன்றவன் சாலமன் பாப்பையா விளக்கம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து யானைகளும் தத்தம் புலன்கள் ஆகிய ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை ஆகியவற்றின் மேல் செல்லாமல் அவற்றை மன உறுதி என்னும் அங்குசத்தால் காப்பவன் எல்லாவற்றிலும் சிறந்ததாகிய வீட்டுலகிற்கு ஒருவிதை ஆவான் கலைஞர் விளக்கம். உறுதி என்ற அங்குசம் கொண்டு ஐம்பொறிக. உரனன்னன் தோட்டியான் ஓரேந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து முயூவ விளக்கம். அறிவு என்னும் கருவியினால் ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்கி காக்க வல்லவன் மேலான வீட்டிற்கு விதை போன்றவன் சாலமன் பாப்பையா விளக்கம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து யானைகளும் தத்தம் புலன்கள் ஆகிய ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை ஆகியவற்றின் மேல் செல்லாமல் அவற்றை மன உறுதி என்னும் அங்குசத்தால் காப்பவன் எல்லாவற்றிலும் சிறந்ததாகிய வீட்டுலகிற்கு ஒருவிதை ஆவான் கலைஞர் விளக்கம். உறுதி என்ற அங்குசம் கொண்டு ஐம்பொறிக. உரனன்னன் தோட்டியான் ஓரேந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து முயூவ விளக்கம். அறிவு என்னும் கருவியினால் ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்கி காக்க வல்லவன் மேலான வீட்டிற்கு விதை போன்றவன் சாலமன் பாப்பையா விளக்கம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து யானைகளும் தத்தம் புலன்கள் ஆகிய ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை ஆகியவற்றின் மேல் செல்லாமல் அவற்றை மன உறுதி என்னும் அங்குசத்தால் காப்பவன் எல்லாவற்றிலும் சிறந்ததாகிய வீட்டுலகிற்கு ஒருவிதை ஆவான் கலைஞர் விளக்கம். உறுதி என்ற அங்குசம் கொண்டு ஐம்பொறிக. உரனன்னன் தோட்டியான் ஓரேந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து முயூவ விளக்கம். அறிவு என்னும் கருவியினால் ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்கி காக்க வல்லவன் மேலான வீட்டிற்கு விதை போன்றவன் சாலமன் பாப்பையா விளக்கம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து யானைகளும் தத்தம் புலன்கள் ஆகிய ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை ஆகியவற்றின் மேல் செல்லாமல் அவற்றை மன உறுதி என்னும் அங்குசத்தால் காப்பவன் எல்லாவற்றிலும் சிறந்ததாகிய வீட்டுலகிற்கு ஒருவிதை ஆவான் கலைஞர் விளக்கம். உறுதி என்ற அங்குசம் கொண்டு ஐம்பொறிக. உரனன்னன் தோட்டியான் ஓரேந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து முயூவ விளக்கம். அறிவு என்னும் கருவியினால் ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்கி காக்க வல்லவன் மேலான வீட்டிற்கு விதை போன்றவன் சாலமன் பாப்பையா விளக்கம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து யானைகளும் தத்தம் புலன்கள் ஆகிய ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை ஆகியவற்றின் மேல் செல்லாமல் அவற்றை மன உறுதி என்னும் அங்குசத்தால் காப்பவன் எல்லாவற்றிலும் சிறந்ததாகிய வீட்டுலகிற்கு ஒருவிதை ஆவான் கலைஞர் விளக்கம். உறுதி என்ற அங்குசம் கொண்டு ஐம்பொறிக.